Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது ஆடி மாத பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் என்றாலே ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்கும் முதல் அதாவது சடன் ஞாபகம் வர்றது யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு. எல்லா மாதங்களும் அம்மனை கும்பிட்டாலும் இந்த ஆடி மாதத்தில் அம்மனை கும்பிடாமல் இருக்கவே மாட்டேன். எனக்கு அம்மன் என்னுடைய உயிர் மூச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா கோயில்களிலுமே மைக்கு ம ஸ்பீக்கர் வச்சு மைக் போட்டு பாட்டை போட்டு அம்மனுடைய பாடல் ஒலிக்காத இடமே நம்மளுடைய தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. அந்த அளவுக்கு அம்மனுடைய பாடல்கள் எதிரொலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிறக்குது. ஆடி மாதம் முடிகிறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆடி மாதம் முடிவடைகிறது. இந்த ஆடி மாதத்தில் வந்து யாரெல்லாம் தன்னுடைய கர்மாவை கழிக்கணும்னு நினைக்கிறீங்க, தன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாளாக போராடிக்கிட்டே இருக்கும் ஒரு போராட்டத்தை சமாளிக்கணும், அந்த போராட்டத்திலிருந்து வெளியே வரணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா முடிஞ்சளவு உங்களுடைய பகுதியில் சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுற ஏழை எளியோர்களுக்கு, முதியோர்களுக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன உதவிகள் செய்யுங்க. ஒரு அரிசி பை வாங்கி கொடுத்தாலும் சரி, அல்லது அவங்களுக்கு ஏதாவது உணவுகளுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் வாங்கி கொடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான தடைகள், ஐயா எனக்கு வருமானம் நிறையா வருது, ஆனால் என் வருமானத்தை வந்து என்னால் பாதுகாக்க முடியல, செலவு வந்துடுது. ஒரு என்னென்னா ஒரு பத்தாயிரரூவா இன்றைக்கி வருதுன்னா பதினோராயிரரூவா செலவு வந்து உடனே நிற்கிது. அது வராட்டியும் அந்த செலவு வராமல் இருக்குது, வந்தால் கரெக்டாக என்ன ஆகுதுன்னா செலவு போயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க வீண் விரைய செலவுகளை குறைக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பக்கத்தில் இருக்க ஒரு சிறு சிறு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏதோ ஒரு உதவி உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சீங்கன்னா இந்த ஆடி மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு உதவி செய்கிற மாதம். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு, மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டு என்பது உண்மை. இந்த ஆடி மாதத்தின் இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு. இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது எதை வச்சு சொல்லுவோம்னா, வாழ்க்கையில் யாரெல்லாம் போராட்டத்தை மட்டும் சந்திச்சுக்கிறீங்க, ஐயா போராட்டம் தான் என் வாழ்க்கையில் இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஆடி பெருக்கு அன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் எதிர்பார்க்குமோ அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி ஒரு பேப்பரில் எழுதிருங்க. உங்கள் மனசு என்னென்ன தேவைகள் என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதிட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வம், உங்களுக்கு மிக பிடித்தமான அம்மன்கள், அம்மன் தெய்வம் அப்படிங்கிற அங்கே உட்காந்து மனசார உங்களுடைய வேண்டுதலை அங்கே வைங்க.
என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கும் நலம் சார்ந்த மற்றும் வாழ்க்கை பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் அந்த வழிபாடை வே பண்ணிவிட்டு நீங்கள் மனசார வேண்டினீங்கன்னா, ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்கள் வேண்டினீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் அற்புதமாக நிறைவேறும் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி அமாவாசை, இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கட்டாயமாக கொடுங்க. யார் யாரெல்லாம் முன்னோர்களை இழந்துட்டு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கி கொண்டிருக்கீங்களோ, அப்பா அவன் தன்னுடைய அப்பா அம்மா அல்லது உங்கள் தாத்தா, இந்த வகையார்கள், சித்தப்பா, இந்த உறவு முறைகள் சம்பந்தப்பட்ட சகோதர சகோதரிகள், இப்படி யார் யார் தன்னுடைய உறவுகளில் யாரை இழந்தீர்களோ அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது மிகப்பெரிய அவசியம். அப்போ நீங்கள் வந்து திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு சிவாலயங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய பகுதிகளில் இருக்கிற முதிய முதியவர்கள் இல்லம் அல்லது ஆதரவற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி, அது என்ன உதவினா சரி மனசார செஞ்சுட்டு வாங்க. மனசார செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமி இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு மறக்காமல் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற அல்லது உங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் வழிபாடு உறுதியாக பின்பற்றுங்க. அம்மன் கோவிலில் போய் அந்த தீப எண்ணெய் வாங்கி கொடுங்க. அந்த கோவிலுக்குரிய தீப எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கனவுகளை சுமந்து கொண்டு அலைகின்றேன், என் கவலைகளை தீருமா என்று நினைக்கின்றேன் என்ற வார்த்தைக்கு உரிய கன்னிராசி, எங்கள் கனவுகளை நடக்கக்கூடிய கன்னிராசி. என்ன அது புதுசாக இருக்குது, பாட்டு மூலமாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த மாதம் ஆடி மாதம் உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய மாதம். அதனால தான் இந்த பாட்டு உங்களுக்காக தான், இந்த வார்த்தை, இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்காக தான். கனவுகள் மட்டுமே நிறைய விஷயங்களில் உங்களுடைய கனவுகள் கனவுகளாகவே போச்சு. அதான் என்ன சொன்னால் காணால் நீர்னு சொல்லுவாங்களே, காணல் நீர். காணல் நீர்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சில சில பேர் தெரியலைன்னா அவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ரோட்டில் வண்டியில் போய்கிட்டே இருப்போம். வண்டியில் போய்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்டோரமாக அப்படியே தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும் வாகனங்களில் போகும்போது. அப்போ நம்ம அந்த இடத்துக்கிட்ட போனே தண்ணி இருக்காது. என்னடா அது இப்போ தான் தண்ணி பார்த்தோம் தண்ணி இல்லை அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்மளுடைய சிந்தனை சில நேரங்களில் வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னா காணல் நீர் என்று அர்த்தம். அதே இது போல தான் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் அப்படியே நடந்து அப்படியே நடக்க போகிற மாதிரியே போய் சட்டுக்குன்னு டேன் பண்ணி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு கடந்த ஒன்றரை வருட காலமாக.
நிறைய பிரச்சனை. எனக்கு மெனக்கிட்டு வேலை பார்த்தேன், மெனக்கிட்டேன், எல்லா விஷயங்களிலும் நான் மெனக்கிட்டு பண்ணேன். என்னுடைய ஆசை, என்னுடைய சந்தோஷம் இதுதான் அப்படின்னு நினச்சி பண்ணேன். கடைசியில் பார்த்தா அது எனக்கு கைக்கு கூட பிடிக்கிற முடியாத அளவுக்கு பறந்து போயிடுச்சு. அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பறந்து போயிருக்கும். இதை அப்படியே மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுடைய கனவுல நீங்கள் நினச்ச விஷயம் கூட உங்களுக்கு நிறைவேற போகுது. ஐயா, நான் கனவுல நல்ல ஒரு நிலைமைக்கு போவேன்னு எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக போவீங்க. கனவுல நான் வந்து கல்யாணம் முடிக்க போகிற மாதிரி எதிர்பார்த்தேன், எனக்கு கல்யாணத்துக்காண்டி நான் வரேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய கனவுல நான் திருமணத்துக்காக எதிர்பார்த்தேன், திருமணம் நடந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக திருமணத்துக்குரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அப்போ கனவே நிறைவேறும்போது நீங்கள் கனவுலாக வைத்திருந்த அத்தனை விஷயங்களும் நிறைவேறும். உண்மையாகவே இந்த மாதம் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. வேலையில் இருந்த அழுத்தம் வெளியேற போகுது. வேலையில் நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்திருப்பீங்க, எவ்வளோ போராடி இருப்பீங்க, அந்த போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்க போகுது. உங்களுக்கென்று ஒரு பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதை எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கோச்சார கிரகங்களை வச்சு தான் சொல்கிறோம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதி சூரியனுடன் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்போ கட்டாயமாக பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்களை பற்றி புரிஞ்சுக்கிறாத உங்களுடைய மேல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுடைய பாஸ் என்று கருதுகின்ற உங்களுடைய முதலாளி உங்களுடைய திறமையை கண்டு இனிமே வியப்பார். ஆஹா, இவ்வளவு திறமையான ஒரு நபர் தான் நம்ம கூட நம்மகிட்ட இருந்திருக்காங்களா, இவ்வளோ திறமையான ஒரு பெண் நம்மளுடைய அலுவலகத்தில் இருக்காங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய முதலாளி உங்களை பாராட்டுற அளவுக்கு அவருடைய பார்வை இனிமேல் உங்கள் உங்கள் மேலே படும். உங்கள் திறமையை புரிகிற அளவுக்கு அவருடைய பார்வை இருக்கும். அதனால் புரிஞ்சுக்கிறவே மாட்டார் அப்படின்னு நினச்ச உங்களுடைய மேல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமையை இனிமே பாராட்டுவாங்க. ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு இந்த மாதம் வரும். நான் செய்வேன், செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையுடன் நீங்கள் பிடிவாதமாக செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும் போதும். நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் நினச்சதை சும்மா அப்படியே அசால்ட்டாக செஞ்சுட்டு போங்க. இப்போ சும்மா டிஸ்டர்ப் ஆகவே வேண்டாம். யார் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் இந்த மாதம் செய்யுங்க.
யோசிச்சுக்கிட்டே இருந்தால் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிம்பாங்கள்ல, அதே மாதிரி நீங்கள் யோசிக்கவே வேணாம், முடியுங்க பார்த்துக்கலாம், என்னன்னாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி தைரியமாக செய்யுங்க. நீங்கள் செஞ்சு முடிச்ச பிறகு பாருங்கள், இந்த வட்டம் உங்களுடைய மாதங்களில் சிறந்த மாதமாக இந்த மாதம் இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையை உருவாக்குறாங்க. எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வரும். ரொம்ப நாளாக ஒரு இடத்துல பணத்துக்கான எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், பணம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு, சூழ்நிலைகள், கிரகங்கள் வாய்ப்பளிக்கிறது. பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய சொத்து வாங்குவதற்கான அமைப்பு உண்டு. ஏதாவது இடம் இடம் வாங்கி போடுவீங்க. ரொம்ப நாளாக இடம் வாங்கணும் இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், இடம் வாங்கவே முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் புதிதாக இடம் வாங்கி போடுவதற்கான அமைப்பு உண்டு. இல்லை வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுத்தாலும் அந்த வீடு கட்டுவதற்கான அமைப்பை நீங்கள் இந்த மாதம் ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் செயல்படுத்தலாம். ஆடி பதினெட்டுக்கு அப்புறம், ஆடி பெருக்குக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், வீடு கட்டுவதற்கு நீங்கள் வாஸ்து பூஜை பண்ணி கட்டாயமாக செயல்படுத்துவதற்கான சூழ்நிலை உருவாக போகுது. நம்முடைய மிதுன ராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்பு, வெள்ளி கொலுசுகள் வாங்குவதற்கான அமைப்புலாம் நீங்கள் இந்த மாதம் செயல்பட போகிறீங்க. அப்படியே உங்கள் கனவுல தங்க நகை கடைக்கு போகிற மாதிரியே இப்போ ஃபீலிங் வரும். கனவு காணுங்க, தப்பு இல்லை. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதம், அதற்கான சூழ்நிலை உருவாக போகுது. ஓகேவா? உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு உருவாக போகுது. எத்தனை நாள் தான் போராடிக்கிட்டே இருக்க, எத்தனை நாள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க அப்படிம்பாங்கள்ல, அந்த போராட்டம் கஷ்டம் எல்லாம் உங்களை விட்டு விலகி நல்ல சந்தோஷமான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த மாதம் வந்து ஒரே ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். என்னென்னா, கொஞ்சம் வண்டி வாகனங்கள் போகும்போது ஹெல்மெட்டை கட்டாயமாக போட்டு போங்க. ஓகேவா? ஹெல்மெட் போட்டு போங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தலை பகுதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தலை வலி வருதுன்னா பக்கத்தில் உள்ள மருத்துவரை பார்த்துருங்க. அதே போல் மு முழங்கால் வலி கொஞ்சம் ஏற்படும். முழங்கால் வலி கொஞ்சம் கால் வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படி எதுவும் உங்களுக்கு எதுவும் ஏற்பட்டால், ஏன்னா நம்ம சொல்கிறது கோச்சார கிரகங்களை வச்சு சொல்கிறோம், அப்படி இருக்கும்போது அப்படி எதுவுமே ஏற்பட்டால் பக்கத்தில் இருக்கிற மருத்துவரை உடனே போய் பார்த்துருங்க. ரொம்ப பெரிய செலவு இல்லாமல் சின்ன செலவோடு முடிச்சுக்கலாம். அது பார்க்கவா வேண்டாமா, பார்க்கவா வேண்டாம் கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு மட்டும் இருந்துட வேண்டாம். அசால்ட்டாக மட்டும் இருக்காதிங்க. ஓகேவா? ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னா உடனே போய் மருத்துவரை பார்த்துருங்க. புதிய முயற்சிகள் எடுப்பதாக இருந்தால் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் யாரிடமும் சொல்லக்கூடாது. அடித்து கேட்பாங்க, சொல்லாதீங்க அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி எக்காரணத்தை கொண்டு யார் கேட்டாலும் எந்த புதிய முயற்சியை பற்றும் அந்த புதிய முயற்சி சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தை பற்றியும் யார்ட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. இதை கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசிக்கு கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் என்பதை சொல்ல முடியும்.